இறப்பில் பாகுபாடு காட்டும் தமிழக அரசு, ஜி.கே. வாசன் காட்டம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் விஷ சாராயம் அருந்தி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்று இறந்த மாடுபிடி வீரர்களுக்கு 3 லட்சம் இழப்பீடு வழங்குவது விளையாட்டு வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம். குறிப்பாக மாடுபிடி வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம். எனவே மாடுபிடி வீரர்கள் களத்தில் உயிரிழந்தால் குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். தமிழகத்தில் திமுக கூட்டணி உடைந்து போய்விடுமோ என்ற சந்தேகம் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளது. எனவே மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கிறார்களோ என்ற சந்தேகம் உள்ளது. சென்னையில் தொடர்ச்சியாக 8 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருப்பதற்கு சான்றாகும்.
ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை காலம் கடத்தாமல் அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரே நாளிலே அனைத்து சங்கங்களும் இடம்பெறும் வகையிலே பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும் என்பதுதான் ஊழியர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே தமிழக அரசு 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை உடனடியாக நடத்தி சுமூக தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நான் இன்னொரு முக்கியமானது வந்துடுறேன். விஷ சாராயத்தை அருந்தி இறந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா தமிழகத்தினுடைய பாரம்பரியமிக்க வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டிலே மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்டும் போது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவர்களை ஊக்குவிக்கிறார்கள். லட்சக்கணக்கானவர்கள் பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்து கொண்டு அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வீர விளையாட்டிலே நம்முடைய வீரர் இறந்து போனால் அவர்களுக்கு 3 லட்சம் இந்த அரசு கொடுப்பது விளையாட்டு வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம். குறிப்பாக மாடுபிடி வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். மாடுபிடி வீரர்களுக்கு களத்திலே உயிரிழந்தால் 10 லட்சம் அல்ல, அதற்கு மேலும் கொடுக்கக்கூடிய நிலையை இந்த அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.